Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 4ஆம் பாகம் 6ஆம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் ரவை சல்லா உவமை. திருப்பதியில் ரவை சல்லா கட்டளை என்று பழைய கால ராஜாக்கள் ஒன்று வைத்திருந்தார்கள். தற்காலத்தில் அத்தனை அசுத்தத்துக்கும் கோவில்தான் இடம் என்று ஆக்கியிருக்கிறோம். பிரகாரத்தின் பக்கம் போவதென்றாலே மூக்கை பிடித்து கொள்ள வேண்டி இருக்கிறதென்று சொல்கிறார்கள். நான் வருகிறேன், மந்திரி கமிஷனர் வருகிறார் என்றால் அப்போது நடப்பது வேறே. மற்ற நாளில் எப்படி இருக்கிறதென்று பக்தர்கள் துக்கப்பட்டு கொண்டு என்னிடம் சொல்கிறார்கள். பிரகாரத்துக்கு வெளியிலே மட்டுமில்லை, சந்நிதிகளிலே கொஞ்சம் கூட சுத்தமில்லை. சுவாமி மேலே சார்த்துகிற வஸ்திரமே பிடித்துணிக்கும் கேவலமாக அழுக்கேறி இருக்கிறது என்று துக்கப்பட்டு கொண்டு சொல்கிறார்கள். இதே தேசத்தில் நம் முன்னோர்கள் மனசுக்கு பரிசுத்தி தர வேண்டிய ஆலயம் புறத்திலும் பரம சுத்தியாயிருக்க வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாயிருந்து அப்படியே நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அப்போது திருப்பதியில் ரவை சல்லா கட்டளை நடந்து வந்தது. ரவை சல்லா என்றால் டாக்கா மஸ்லின் மாதிரி நல்ல வெள்ளை வெளேரென்றும் ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கிற துணி. மேலே போட்டுக்கொண்டால் போட்டு கொண்டிருக்கிறோமா என்றே தெரியாது, உடம்பெல்லாம் தெரியும். நல்ல நைசாக மெல்லிசாக நெசவு பண்ணியிருந்தால் உடம்போ தரையோ எதிலே போட்டாலும் நன்றாக படிந்துவிடும். துளி ஈரக்கசிவு உடம்பிலோ தரையிலோ இருந்தால் கூட அப்படியே ஒட்டி கொண்டு விடும். இப்படி அதன் டெக்ஸ்சர் இருந்ததால் எதிலே அது கொஞ்சம் பட்டு விட்டாலும் அந்த அழுக்கு இதில் ஒட்டி கொண்டு விடும். அதோடு மல்லிகைப்பூ மாதிரி வெள்ளை வெளேர் என்று வேறே இருந்ததால் அழுக்கு லவலேசம் இருந்தால் கூட அதை தூக்கி காட்டிவிடும். திருப்பதியில் பெருமாள் சன்னிதானத்தில் கீழே கொஞ்சம் கூட அழுக்கில்லாமல் பரம சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று ரொம்பவும் கவனமாக இருந்தார்கள். அபிஷேகமான இடமென்றால் அபிஷேக வஸ்துகள் தரையில் படிந்து அழுக்கு ஆகத்தானே செய்யும்.
அதோடு தீபத்தின் எண்ணெய் சொட்டுவது முதலானவற்றால் பிசுக்காகி அர்ச்சகர்கள் அதிலேயே நடக்கிற போது சொத சொத என்றாகி தரை அழுக்காகத்தானே ஆகும். அப்படிப்பட்ட மூலஸ்தான தரையை நன்றாக தேய்த்து தேய்த்து அலம்பிவிட்டு துணிகளை போட்டு போட்டு துடைப்பார்கள். முதலில் அப்படி துடைக்கிற துணிகளே கொஞ்சம் அழுக்காகத்தான் இருக்கும். நம் வீடுகளில் கூட அப்படித்தான். துடைக்கிற துணியை பழசு சுருணை என்று சொல்வோம். அது அழுக்காகத்தான் இருக்கும். நாம் சுத்தமாயிருக்கும்போது அது மேலே பட்டாலே பிடிக்காது, அப்படி இருக்கும். ஒரே அழுக்காய் உள்ள இடத்தை நல்ல துணியால் துடைத்தால் நல்ல துணியும் அழுக்காகி வீணாய்விடும் என்பதால் அதற்கென்றே ஒரு அழுக்கு துணி வைத்து கொண்டிருப்போம். நாம் காலை வைத்து நடக்கும் தரை போன்றவற்றை இப்படி அழுக்கு துணியால் துடைப்பதோடு நிறுத்தி கொண்டாலும் நாம் உட்காருகிற மனைப்பலகை முதலானவற்றை தேய்த்து அலம்புகிற போது இப்படி ரொம்ப அழுக்காயிருக்கும் துணியால் துடைக்காமல் கொஞ்சம் சுத்தமாக உள்ள துணியால் தான் துடைப்போம். சுவாமி விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செய்து துடைப்பதென்றால் நிச்சயமாக சுருணையால் செய்ய மாட்டோம். முதலில் ஓரளவு சுத்த வஸ்திரத்தால் துடைத்துவிட்டு அப்புறம் நன்றாக காய்ந்த இன்னொரு சுத்த வஸ்திரத்தாலும் துடைப்போம். திருப்பதியில் விக்கிரகத்தை மட்டுமில்லாமல் சந்நிதி தரையையே எவ்வளவு சுத்தமாக வைத்து கொண்டிருந்தார்கள் என்றால், பெருமாள் சன்னிதானத்தில் முதலில் தடிமனான பழைய வஸ்திரங்களில் ஆரம்பித்து அதைவிட மேலும் மேலும் சுத்தமான மெலிசான துணிகளால் துடைத்து கொண்டே போவார்கள். கடைசியில் ரவைசல்லாவை போட்டு துடைப்பார்கள். துளியூண்டு அழுக்கோ பிசுக்கோ இருந்தால் கூட அந்த வஸ்திரம் காட்டி கொடுத்துவிடும். இன்னொரு ரவைசல்லா அப்புறம் ஒன்று என்று அந்த வஸ்திரத்திலும் கொஞ்சம் கூட அழுக்கு படியாதவரை துடைத்து கொண்டே போக வேண்டும் என்று ராஜாக்கள் கட்டளை வைத்திருந்தார்கள். அதில் துளி கூட அழுக்கு படியாமல் இருக்கிறதா என்று பரிசீலித்து பார்ப்பதற்கென்றே ஒரு மணியக்காரனை போற்றிருந்தார்கள். அவ்வளவு சுத்தமாக மூலவர் பிம்பத்தை வைத்து கொள்கிற மாதிரியே அவர் இருக்கிற கர்ப்பகிரகத்தை வைத்து கொண்டிருந்தார்கள். முதலிலேயே ரவைசல்லாவை போட்டு துடைத்தால் அதுவே கிழிந்து போய்விடும். ஜலத்தை எல்லாம் பெரும்பாலும் தடிமனான சுருணைகளால் துடைத்துவிட்டு குப்பை கோதுகளையும் அவற்றால் முக்காலே மூணு வாசி துடைத்து விட்டுத்தான் ரவை சல்லாவுக்கு போக வேண்டும். அத்வைதமான ஆத்ம தத்துவத்தை நினைத்து தியான விசாரம் பண்ணி கொண்டிருப்பது வெள்ளை வெளேரென்று மெல்லிசு ரவை சல்லா போட்டு மனசை துடைத்து விடுகிற மாதிரி. தற்போது ஒரே மலினமாகவும் ஆசை பசை இத இசுக்கு பிசுக்கு என்று ஒட்டி கொண்டும் கோபம் லோபம் முதலியவற்றால் கரடுமுரடான கல்தரை மாதிரியும் உள்ள நம்முடைய மனசிலே அந்த தியான சல்லாவை போட்டு துடைத்தால் இதுவும் சுத்தமாகாது, அதுவும் கிழிந்து போய்விடும். தடிமனான சுருணையில்தான் ஆரம்பிக்க வேண்டும். அதனால்தான் இந்திரியங்களை வைத்துக்கொண்டு அவற்றை கொண்டே பெறுவதான கிரகஸ்தாசிரம அனுபோகங்களில் ஆரம்பித்திருக்கிறது. ஆனாலும் பழைய அழுக்கை இந்த சுருணையும் துடைத்தடிக்கிற மாதிரி பழைய கர்மாவை போக்கி கொள்கை ரீதியிலே சாஸ்திர விதிகளின்படி இதிலும் கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. மத சம்பந்தமான அநேக சடங்குகளான கர்மாக்களையும் கொடுத்திருக்கிறது. இப்படி அநேக கர்மாக்களை பண்ணி பண்ணி ஜன்மாந்திர அழுக்குகளை துடைத்து கொண்ட பின்தான் தியான விசாரத்துக்கு போக முடியும். ஆரம்பத்திலேயே அப்படி பண்ணுவது நம்மையே ஏமாற்றிக் கொள்வதாகத்தான் ஆகும். ஆனாலும் ஆரம்பத்தில் கெட்டி சுருணையை போட்டு துடைக்கும் போதே அப்படி துடைக்கிறவன் கடைசியிலே மணியக்காரன் ரவைசல்லா பரீட்சை நடத்துவான். அதில் ஜெயிக்க வேண்டும் என்பதை மறக்காமல் அந்த நினைவுடனேயே தான் அழுந்த அழுந்த துடைப்பான். அதுபோல கர்ம அழுக்கு கழிவதற்காகவே சாஸ்திரங்கள் வர்ணம் ஆசிரமம் என்று வகுத்து ஒவ்வொரு ஸ்டேஜில் என்னென்ன செய்ய வேண்டுமென்று சொல்கிறதோ அவற்றையெல்லாம் நாம் மனோ வாக் காயங்களை கொண்டு பண்ணிக்கொண்டிருக்கும் போதும் இதற்கெல்லாம் முடிவு மனோதீதமான வாக்குக்கு அப்பாற்பட்டதான காரிய பிரபஞ்சத்துக்கு அப்பாற்பட்ட ஆத்ம சாட்சாத்காரம்தான். அதை ஞான விசாரத்தால் அடையும் நிலைக்கு கொண்டு விடுவதற்குத்தான் இப்போது நாம் செய்யும்படியான எல்லாமும் என்கின்ற ஒரு நினைப்பை வைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தை அலம்பும் போது கடைசியிலே சுத்த ஜலத்தை மட்டும் விட்டு முதலிலே சுத்திக்கு பிரயோஜனமான புளி மண் முதலானவற்றின் கோது தூள் முதலியவை இல்லாமல் அப்புறப்படுத்துகிறோம் என்பதோடு முதலிலே மண்ணையும் புளியையும் போட்டு தேய்க்கிற போது கூட அவற்றோடு சுத்த ஜலத்தை கொஞ்சம் சேர்த்து கெட்டியாக கரைத்து கொண்டுதானே தேய்க்கிறோம். அந்த மாதிரி ஆரம்ப காலத்தில் மனோ இந்திரியாதிகளால் கர்மாக்களை செய்கிற காலத்திலும் கூட ஆத்ம சிந்தனை தீர்த்தத்தை கொஞ்சம் இவற்றில் தெளித்து கொள்ளத்தான் வேண்டும். ஆரம்பத்திலிருந்தே அநேக கர்மாக்களுக்கிடையிலும் தியானத்துக்கென்று ஆத்ம விசாரத்துக்கென்று கொஞ்ச காலம் ஒதுக்கத்தான் வேண்டும். எது ஒன்றையோ நாம் தேய்த்து சுத்தம் செய்கிறோம் என்றாலும் இத்தனை கஷ்டப்பட்டு நாம் தேய்த்து அலம்பி கடைசியிலே சுத்தமாக ஆகிற அந்த ஒன்று சொம்போ தரையோ விக்கிரகமோ எதுவோ ஒன்று இருக்கிறதே, அந்த ஒன்றை நாம் புதிதாக பண்ணவில்லை, அதை நாம் எதுவாகவோ மாற்றிவிடவும் இல்லை. அது இருக்கிறபடிதான் இருக்கிறது. அதன் மேலே சேர்ந்த ஆனால் அதோடு சேரக்கூடாததான வஸ்துக்களை நாம் போக்கினோம் என்பதுதான் நாம் பண்ணினதெல்லாம். இப்படித்தான் ஸ்வயம் சித்தமாக எப்போதும் இருந்து கொண்டிருக்கிற ஆத்மா அதன் சுபாவமான ஸ்திதியில் பிரகாசிக்கும்படி செய்வதற்கேதான் செய்கிற சாதனையெல்லாம். அதன் மேல் படிந்து அதை மறைத்து கொண்டிருக்கிற மாயா சிருஷ்டியான மனசை போக்குவதற்குத்தான் அநேக காரியங்களை செய்ய வேண்டியதாயிருக்கிறது. மனஸ் என்கிற போது அந்த கரணம், வாக், காயம் எல்லாவற்றையும் தான் அதில் சேர்த்து விடுகிறேன். அதே மாதிரி காரியம் என்னும்போது மனசின் காரியமான எண்ணங்களையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.